தமிழகத்துல இப்போ பள்ளிகள் திறக்கும் தேதி பத்தி பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்துல கோடை விடுமுறை முடிஞ்சு ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. மிக கடுமையான கோடை வெப்பத்துடைய தாக்கத்தின் காரணமாகவும் மக்களவை தேர்தலுடைய முடிவுகள் காரணமாகவும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் தமிழகம் முழுக்க எல்லா இடங்கள்லையுமே கோடை மழையானது வெளுத்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இனி வர நாட்கள்லையும் தமிழகம் முழுக்க மிக கடுமையா மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இதனால மாணவர்கள் மத்தியில இருந்தும் பெற்றோர்கள் மத்தியில இருந்தும் மாணவர்களுக்கு மேலும் விடுமுறை கொடுத்து பள்ளிகள் கொஞ்சம் லேட்டா திறந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. இதனாலேயே மாணவர்கள் மத்தியில விடுமுறை நீடிக்குமா அப்படிங்கிற மாதிரியும் பள்ளிகள் எப்ப திறக்கும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குழப்பங்கள் நிலவியது. இதுல ஒரு பக்கம் மழை சொல்லியிருந்தாலும் இன்னொரு பக்கம் மீண்டும் வெயில் அதிகமாகி வரலாறு காணாத அளவுக்கு வெப்பம் நிலவிட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப மாணவ மாணவிகளுடைய நலன் கருதி தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறையும் விடுமுறை நீடிச்சு வருகிற ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு தான் பள்ளிகள் திறக்கும் அப்படிங்கிற மாதிரி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஜூன் ஆறாம் தேதி அப்படிங்கிறது வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் பள்ளிகள் திறந்து என்னாக போகுது அப்படிங்கிறத வச்சு ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு பள்ளிகள் திறந்தா எல்லாருக்குமே வசதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் இப்ப பரிசீலனை செஞ்சு தமிழகம் முழுக்க ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு தான் பள்ளிகள் திறக்கும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி இப்போ மாணவர்கள் மத்தியிலையும் பெற்றோர்கள் மத்தியிலையும் ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.